திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி குருவடியும் திருவடியும் வணங்கிந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. சமீப காலமாக பல விஷயங்கள் மனதிற்குள்ளே ஓடிக்கொண்டே இருந்தாலும் ஒரு விஷயத்தை மட்டும் மனது இறுக பற்றுகிறது அப்படின்னு சொன்னோம்னா அது சிவசிந்தனை என்னும் சிவனை பற்றி மட்டுமே அப்படின்னா அதில் மாற்று கருத்தே இல்லை. எந்த சூழ்நிலையிலும் அவரை விட்டு நீங்காதிருத்தல் வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் தழைத்தூங்கும் போதெல்லாம் இந்த மாயையின் காரணமாக, மாயைன்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பெரிய சக்தியின் காரணமாக எல்லாம் மறைந்து நமக்குள் தோன்றுகின்ற அந்த எண்ணம், சிவனுடன் லயத்திருக்க வேண்டும் என்ற எண்ணம், அந்த சிவத்துடன் லயத்திருக்க வேண்டும் என்ற எண்ணம் மறைகிறதே அப்படின்னு நிறைய ஆதங்கங்கள் இருந்து கொண்டே தான் இருக்கின்றன. பொதுவான ஒரு விஷயம், இந்த சிவம் அப்படிங்கிற அந்த ஒரு அரும்பெரும் ஆற்றல், அது விடை காண முடியாத ஆற்றல், அதற்கு ஆதி அந்தம் அதெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய வரையறைக்குள்ள வராத ஒரு ஆற்றல் சிவா, சிவம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பரம்பொருள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். முதலிலே நாம் அதை அறிவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அவருடன் ஏதேனும் ஒரு தொடர்பிலே இருத்தல் வேண்டும் அல்லவா? இப்போ ஒருத்தரை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவரிடமிருந்து தான் அறிந்து கொள்ள வேண்டுமே தவிர அவர் சார்ந்தவர்களிடமிருந்து அவரை பற்றிய உண்மையை அறிந்து கொள்ள முடியாது. இங்கே நிறைய நடக்கிற தவறே அதுதான். இப்போ ஒருவரை பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவரை சுற்றி பத்து பேர் இருக்கிறார்கள் என்றால் அவர்களிடம் விசாரிக்கும் பொழுது அவர்கள் அறிந்தவற்றை மட்டும்தான் சொல்லுவார்கள். அதுலேயும் கொஞ்சம் மிகைப்படுத்தி சொல்லலாம், கொஞ்சம் குறையாக சொல்லலாம். உங்களுக்கு உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் அந்த குறிப்பிட்ட நபரை நாம் தொடர்பு கொண்டு அவருடன் உரையாடி இருக்க வேண்டும், பழகி இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த நபரை பற்றின ஒரு தெளிவு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். அது அல்லாமல் நமக்கு கிடைக்கின்ற தகவல் எதுவும் உண்மையான தகவலாக இருக்காது. சரி, அப்பொழுது முதலிலே நாம் இறை சக்தியான அந்த சிவம், அந்த சிவ பரம்பொருளிலே லயத்திருக்க வேண்டும் என்றால் சிவத்தை பற்றிய அறிதல் அப்படிங்கிறதுக்கு தெளிவு அப்படிங்கிறது நமக்கு வேணும். அவரை பற்றி ஒரு உணர்வு ஆரம்பத்திலே இருந்திருக்க வேண்டும். எல்லாமே சிவபரம்பொருள் தான் அப்படின்னு வந்ததுக்கு அப்புறமா அந்த ஆற்றலை மனதில் நிறுத்தி, அந்த சிவபரம்பொருளை மனதில் நிறுத்தி தியானித்திருக்க வேண்டும். அந்த நிலை பார்த்தீங்கன்னா நாம் சிவபரம்பொருளை தியானிக்கின்றோம் என்ற உணர்விலே நாம் இருக்கின்ற அந்த ஒரு பெரிய நிகழ்வு.
அவ்வாறு அந்த நிகழ்விலே இருக்கும் பொழுது ஒரு ஆனந்த நிலையை அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எப்பொழுது அப்படின்னா, எண்ணங்கள் எல்லாம் அப்படியே சிதறி கிடக்கிறது, அப்படியே காற்றாட்டு வெள்ளம் போல ஓடுகிறது அப்படின்னா அந்த அனுபவம், அந்த ஆனந்த அனுபவம் அப்படிங்கிறது நமக்கு கிடைப்பது இல்லை. அந்த எண்ணங்கள் எல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பித்து சிவபரம்பொருளின் தியானத்திலே நாம் இருக்கின்றோம், அவரை நிலைநிறுத்தி நாம் அமர்ந்திருக்கின்றோம் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் அப்படியே மேலோங்கி மனதில் எழுகின்ற மற்ற எண்ணங்களை எல்லாம் அப்படியே குறைக்கின்றது. அப்படிங்கும் போதுதான் அந்த ஆனந்த நிலை அப்படிங்கிறது நமக்கு என்னன்னு கொஞ்சமா தெரிய வருகிறது, கொஞ்சமா கொஞ்சமா தெரிய வருகிறது. ஒரு காலகட்டத்தில் இது எல்லாம் தாண்டி நாம் சிவத்தை தான் மனதிலே நிறுத்தி தியானிக்கின்றோம் என்ற நினைவையும் மறந்து இருக்கும் பொழுது பேரானந்த நிலை அப்படின்னு உண்டாகும்னு திருமூலர் ஐயா சொல்லுவாங்க. இதுல தெளிவா புரிஞ்சுக்கணும். அறிதல் யார் மூலமாவது அறிதல், அவரை பற்றி உண்மையாக தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் அவருடன் பழகி அறிந்து கொள்ளுதல் அப்படிங்கிறது மாதிரி தியானத்திலே நாம் எண்ணங்கள் குறைய குறைய அவரை பற்றின புரிதல், அந்த ஆற்றலை பற்றின புரிதல் நமக்குள் வருகிறது அப்படின்னா ஒரு ஆனந்த நிலையானது வரும். அதன் பிறகு அதிலே ஊறி லயத்திருக்கும் போது அடுத்தடுத்த நிலைக்கு செல்வோம். அந்த நினைவு கூட நமக்கு இல்லாமல் போகும்போது, நாம் யாரை நினைத்திருக்கின்றோம் என்ற நினைவு கூட நம்மிடம் இல்லாமல் மறந்து போகும் பொழுதுதான் அந்த பேரானந்த நிலை, அந்த பேரானந்த நிலையை உணர முடியும் அப்படிங்கிறத தான் திருமந்திரத்துல வந்துட்டு ஆங்காங்கே தொட்டு காட்டுகிறார். இப்ப நம்ம செய்ய வேண்டிய விஷயம், இதிலிருந்து நாம் உணர்ந்து கொள்ளக்கூடிய விஷயம் ரொம்ப அதிகம், நிறைய இருக்கு. பொதுவாக சொல்ல போனா இறைவனை நினைத்திருங்கள், இறைவனையே நினைத்திருங்கள், இறைவனை நினைத்திருக்கின்றோம் என்ற நினைவில் இருங்கள், இறைவனை நினைத்திருக்கின்றோம் என்ற நினைவிலிருந்து கூட விடுபட்டிருங்கள் அப்படிங்கிறது தான் அந்த உயரிய நிலையா சொல்றாங்க. இப்ப ஆன்மீகத்தை பொறுத்தளவு அன்பு என்பதை கோடிட்டு காட்டுகிறார்கள். அன்புங்கிற ஒரு விஷயம் மனசுக்குள்ள இருந்தது அப்படிங்கும் போது மனமானது பரமானந்த நிலையிலே இருக்கும், அந்த நிலையை நோக்கி அதனால் செல்ல முடியும் அப்படிங்கிறாங்க. எந்த ஒரு மனதினுள்ளே அன்பு வீற்றிருக்கிறதோ அந்த இடத்துல காமம், குரோத இந்த மாதிரி எண்ணங்களுக்கெல்லாம் இடம் இருக்காது. அவ்வாறு இல்லாத சமயத்திலே அன்பு மட்டுமே நிறைந்திருக்கிறது, சிவம் மட்டுமே நிறைந்திருக்கிறது அப்படிங்கும் போது உங்களால உண்மையான அன்பு அந்த இடத்துல உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத தான் எல்லோருமே எடுத்து சொல்கிறார்கள். முயன்று பார்க்க வேண்டியது தானே, முயற்சி செய்ய வேண்டியது தானே நமது கடமை. முயன்று பார்ப்போம், அதில் என்ன நம்மால் உணர முடிகிறது.
நம்மால் எவ்வளவு உணர முடிகிறது அப்படிங்கிறத முயன்று பார்த்தோம் எனில் அதற்கான விடை தெரிய போகிறது. முயற்சி செய்யாமல் அனைத்தையும் காதுகளிலே மட்டும் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அதிலும் அந்த உயிரானது அந்த கேட்கின்ற அந்த இடத்திலே இருந்து அதை அனுபவிக்கவில்லை என்றாலும் அந்த வார்த்தைகள் எல்லாம் வீணான வார்த்தைகளாகவே அங்கு போகிறது. உயிர் அவ்வார்த்தைகளை அனுபவிக்க வேண்டும். அப்பொழுதுதான் அது மனதிற்கு எடுத்துச் செல்லும். மனம் அதை அசை போட வேண்டும். அதை மீண்டும் மீண்டும் நினைத்து பார்க்க வேண்டும். இந்த வார்த்தைகளிலே உள்ள உண்மையாது, இந்த வார்த்தைகளின் அந்த அதிர்வுகள் யாது, இந்த எழுத்துக்களின் அதிர்வு யாது, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தை பற்றி அலசி ஆராய்ந்து அதை சொல்லி அதிலே வருகின்ற ஒரு அனுபவத்தை நாம் எடுத்துக்கொள்ளும் பொழுதுதான் தெளிவாக தெரிந்து கொள்ள முடிகிறது. சிவத்தை பற்றிய ஒரு அடிப்படை புரிதல் அப்பொழுதுதான் கிடைக்கிறது. ஒரு மனிதன் தெய்வ நிலையை அடைய முடியுமோ முடியாதோ அது அடுத்த விஷயம். ஆனால் ஒரு மனிதன் தன்னுள் இருக்கின்ற ஆற்றலை உணர்வதற்காக முயற்சி செய்யும் பொழுது அவ்வாற்றலை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது அப்படிங்கிறது எல்லோரும் குறிப்பிடுவது, ஞானியர்கள் குறிப்பிடுவது. எல்லோருமே பொய் கூறியிருக்க வாய்ப்பில்லை அல்லவா? மகான்கள், சித்தர்கள், ஞானியர்கள் ஏகப்பட்ட பேர் வாழ்ந்த புண்ணிய பூமி. தான் உணர்ந்து பிறர் உணர வேண்டும் என்பதற்காக தன் பின் வந்த அனைத்து சீடர்களுக்கும் அதை உபதேசம் செய்து சென்றிருக்கிறார்கள். அவர்கள் மூலமாக இன்று நாம் ஒரு சில விஷயங்களை அறிந்து கொண்டிருக்கின்றோம். ரொம்ப சொற்பமான விஷயங்களை தெரிந்து கொண்டிருக்கிறோம், அறிந்து கூட இல்லை. அதை உணர்வதற்கு யாருமே முயற்சி செய்வதும் இல்லை. அதை உணர வேண்டும் என்ற நிலையிலே நாம் முயற்சி செய்கின்றோம் அப்படின்னா அது பல படிநிலைகளை தாண்டி செல்லும். அவ்வாறு செல்லும் பொழுது நம் வாழ்க்கையானது மகிழ்ச்சியை மட்டுமே தேடக்கூடியதாக இருக்கும் அப்படின்னா அதில் எல்லளவும் நீங்கள் சந்தேகம் கொள்ள வேண்டாம்.